நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் மேசராசி. அங்காரகன் ஆதிக்கத்தில் பிறந்த தங்கமானவர்கள், தயாள குணமுள்ள மேசராசி நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன்களில் உங்களை சந்திக்கிறேன். பெயர்ச்சி பலன்கள் வாயிலாக அடிக்கடி சந்திக்க வேண்டிய காலச்சூழல் கட்டாயம் இயற்கையாகவே அமைந்துவிட்டது. பொதுவாக வருட பலன்கள் என்றாலே வருட கிரகங்களையே மையமாக கொண்டு பலன்களை ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த பலன்கள் துவங்கும் ஏப்ரல் பதினாலில் குரு அதிசாரத்தில் இருந்தாலும் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் பழைய இடத்திற்கே, அதாவது விருச்சக ராசிக்கே வந்து விடுகிறார். ராகு மிதுனத்திலும் சனி கேது தனுசு ராசியிலும் அமர்கிற நிலையில் தமிழ் புத்தாண்டு வருகிறது. மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நம்பிக்கையோடு தான் துவங்குகிறது. ஒரு சிலர் என்ன கால நேரம் இப்படி நம்மை வாட்டுதே என்று கவலைப்பட்டாலும் ஓரளவு விஷயம் புரிந்தவர்கள் இதெல்லாம் தற்காலிகம்தான், கிரகங்கள் சரியில்லாத காரணத்தால் நம்மை பேயாட்டுகிற மாதிரி ஆட்டுகிறது, இது மாறினால் நமக்கும் நல்ல காலம் வந்துவிடும், அப்போ இப்ப செய்ய முடியாததையெல்லாம் செய்யலாம், சாதிக்க முடியாததை சாதிக்கலாம், நாமும் மற்றவர்கள் மாதிரி நல்ல மதிப்போடு மரியாதையோடு சந்தோஷத்தோடு தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்று புரிந்தவர்கள் மன தைரியத்தை விடாமல் இருக்கீங்க. தமிழ் புத்தாண்டின் துவக்கத்தில் குரு அதிசாரத்தில் இருந்தாலும் மே பதினெட்டில் பழைய இடத்திற்கே வருகிறார் இல்லையா? வந்த பிறகு சில நெருக்கடிகள் வருகிற மாதிரி தோன்றினாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான ஆதரவு கரங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அழப்போவதில்லை, விழப்போவதில்லை என்பதும் புரிய வரும். குருவை பொறுத்தவரை நீர் ராசியான விருச்சிகத்தில் இருக்கிறார். கடல் கடந்த இடத்தில் இருந்து வரவேண்டிய ஆதாயங்களில் சற்றே குறைபாடுகள் இருக்கும். கடல் கடந்து வாழ்கிறவர்களாக இருந்தால், அதாவது வெளிநாட்டு வாழ்க்கை, அவ்வாறானவர்களுக்கு குடும்ப நினைவுகள், பிள்ளைகள், மனைவி, அப்பா அம்மா, சொந்த பந்த பாசங்கள், அதனால் ஏற்படும் ஏக்கங்கள், எல்லா சுகங்களையும் தியாகம் செய்துவிட்டு வந்தும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற அளவிற்கு வருமானம் இல்லையே என்கிற மனக்குறைகள் இருந்தாலும் உங்களுக்கான தருணம் வரும்பொழுது ஆதாயங்கள் அதிகரிக்கும். உங்கள் லட்சியங்களை ஈடேற்றிக் கொள்ள லட்சியங்களை தேட முடியும் என்பதை ஆணித்தரமாக சொல்வேன். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவர் ராகு பகவான். அவர் மூன்றில் இருக்கிறார். அதனால் உங்கள் மன வலிமை குறையாது. எதையும் சமாளிக்க முடியும் என்கிற தைரியம் குறையாது. கடைசி நேரத்திலாவது உங்கள் காரியங்கள் கைகூடி விடுவதால் நாம் எப்போதுமே ஜெயிக்கிற குதிரைதான் என்பதில் தெளிவாகவே இருப்பீங்க. சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் எந்த கலக்கமும் தேவையில்லை. கடனை உடனே வாங்காமல், அகலக்கால் வைக்காமல் உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. ஆதாயம் குறைந்தாலும் ஆபத்து இருக்காது. வருமானம் குறைந்தாலும் வழிக்கு விட்டு விடாது. தேவைக்கு ஏற்ப லாபம் வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆசைப்படாமல் குறுக்கு வழி சிந்தனைகள் இல்லாமல் இருந்தால் போதும், காலத்தை கடத்தி விடலாம். அடுத்து முக்கியமான விஷயம், சுபகாரியங்கள் நடக்குமா? தள்ளி போன திருமணங்கள் விரைந்து முடியுமா? வீடு வாசல் கட்ட ஆரம்பித்து இன்னும் முடியாமல் நிற்கிறதே, அது நிறைவேறுமா? புதுசா மனை போட முடியுமா? நகரத்தில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு வாங்க முடியுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். அது போன்ற காரியங்களுக்கு சொந்த ஜாதகம்தான் பதில் சொல்லும் என்றாலும் கூட்டி கழிச்சு கிரக நிலையை பார்க்கும் பொழுது முயற்சிகள் எடுத்தால் கஷ்டப்பட்டாவது காரியங்கள் நடக்கும், நல்லதும் நடக்கும். வயதில் பெரியவர்கள், மாணவர்கள், விவசாயிகள், அரசியல்வாதிகள் என அனைத்து தரப்பிற்கும் சனி இருப்பு கூடவே இருக்கிற கேது சேர்க்கை சுகமில்லாத நிலையை தர முயன்றாலும் மாதாந்திர கிரக நிலை மாறுதல்கள் ஆறுதலை தர தயங்காது. மாணவர்கள் கஷ்டப்பட்டாவது அடுத்த கட்டத்திற்கு போகலாம். வயதில் மூத்தவர்கள் நோய் நொடிகளை கட்டுக்குள் வைத்துக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் சார்ந்த பகுதியில் நிச்சயம் முக்கியத்துவம் இருக்கும். புது முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் கூடுதல் கவனம் தேவைப்படும். இந்த புத்தாண்டில் நெருங்கி வந்த இடர்பாடு விலகிச் செல்வதும் விலகிச் சென்ற சந்தோஷம் தேடி வருவதும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.